நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB பிஆர்டி எக்ஸாம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த தேர்வு எழுதி பணிக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக ஒவ்வொரு பாடம் வாரியாக ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட், அதே மாதிரி இன்எலிஜிபிள் லிஸ்ட், ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. கடந்த பதினெட்டாம் தேதி பாட்டனி, சுவாலஜி, ஸோ இரண்டு பாடத்துக்கு கொடுத்திருந்தாங்க. பத்தொன்பதாம் தேதி மேத்தமெட்டிக்ஸுக்கும் இருபதாம் தேதி கெமிஸ்ட்ரிக்கான இதை கொடுத்துருக்காங்க. ஸோ இனி ஓரிரு நாட்கள்ல மற்ற பாடப்பிரிவிற்கு, ஏன்னா ஒன் பை ஒன்னா கொடுத்துட்டு இருக்கிறாங்க தமிழ், இங்கிலீஷ். ஸோ மற்ற பாடப்பிரிவிற்கு இனி ஒன் ஆர் டூ டேஸ்ல உங்களுக்கான ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்டானது வெளியிட்டுருவாங்க. ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுல குறிப்பாக உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே நம்ம எதையுமே எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதில் பார்த்தாலே நம்மளுக்கு தெரியக்கூடியது. ஸோ ஏற்கனவே இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக நம்ம வீடியோவும் கொடுத்துருக்குறோம். கேண்டிடேட்டோட நேமு, உங்களுடைய roll number, date of birth, gender, அதே மாதிரி கம்யூனிட்டி, பிஎஸ்டிஎம் இருக்காங்கிற மாதிரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடி, அதே மாதிரி எஸ்ஜிடியில வந்து கேட்டகரியில வாரமாங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே, அதே மாதிரி உங்களுடைய ரிட்டன் எக்ஸாமோட மார்க்கு, டெட்டோட வெயிட்டேஜ் மார்க்கு, டோட்டல் மார்க்கு, அதே மாதிரி நீங்க எந்த கம்யூனில் வந்து என்ன செஞ்சாங்க, சிவிக்கு அழைச்சிருந்தாங்க, அந்த சிவியோட கேட்டகரியில நீங்க ஷார்ட் ஃபாலா, பேக்லாக் வேக்கன்சியா, கரண்ட் வேக்கன்சியா, ஸோ அந்த டீட்டெயில், அதே மாதிரி என்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்க செலக்ட் ஆயிருக்கீங்க, ஸோ அந்த டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு இதுல என்ன செஞ்சிருக்காங்க, வெளிப்படையாக உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை பயன்படுத்திக்கலாம். இதுல இதுவரைக்கும் கொடுத்திருக்கக்கூடிய பாடம் நான்கு பாடத்திற்கு உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம பார்க்கின்ற பட்சத்துல இன்எலிஜிபிலிட்டி கேண்டிடேட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா சிவிக்கு உங்களை அழைத்திருக்கக்கூடிய ரேஷியோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஸோ அந்த ரேஷியோல அழைச்சிருந்தாலுமே நம்ம ஒரு பணிக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து என்ன செஞ்சிருக்காங்க, நாலு பேருக்கு ஐந்து ஆசிரியர்கள் என்கிற ரேஷியோல நம்மளுக்கு அழைச்சிருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல அதுல செலக்ட் ஆகாத ஆசிரியருடைய டீட்டெயிலும் உங்களுக்கு இதுல என்ன செஞ்சிருக்காங்க, இந்த ஃபுல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இன்எலிஜிபிளா இருக்கக்கூடியவங்க அந்த டீட்டெயில் இதுல கிட்டத்தட்ட கெமிஸ்ட்ரிக்கு ஏழு பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல என்ன காரணம், ரீசன் என்ன, இன்எலிஜிபிலிட்டிக்கான ரீசன் என்னங்கிறதையும் இங்க என்ன செஞ்சிருக்காங்க, டீட்டெயிலா உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆசிரியர்கள் இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. இது வரைக்கும் செலக்ட் ஆகிருக்கக்கூடிய ஆசிரியருக்கு வாழ்த்துக்கள். இனி வரக்கூடிய பாடப்பிரிவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரிரு நாட்கள்ல உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த தகவலும் உங்களுக்கு உடனுக்குடன் நம்ம தெரிவிச்சிருவோம். ஸோ அதுவரை சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு குழுவோடு இருந்து இணைந்திருங்கள். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவலுக்கு நாள்தோறும் சுபிக்குழுவோடு இணைந்து பயணியுங்கள். நன்றி நண்பர்களே.